சென்னையில் படிக்கும் கௌதம் பொங்கல் விடுமுறைக்காக தன் நண்பர்களுடன் தேனிக்கு அருகில் இருக்கும் தன் சொந்த கிராமத்துக்குச் சென்றான். அவங்க எல்லாரும் அவன் தாத்தா காலத்து பழைய வீட்டில்தான் தங்கினார்கள்.
டேய், இந்த வீடு ரொம்ப பழைய மாதிரி இருக்குடா. நைட்டெல்லாம் பயமா இருக்குமே.
அதுக்கு தான் நாம எல்லாரும் சேர்ந்தே இருக்கோம். பயப்பட எதுவும் இல்லை.
அப்போ தாத்தா மெதுவா சொன்னார்.
இந்த ஊர்ல பொங்கல் ரொம்ப விசேஷம். ஆனா ஒரு கட்டுப்பாடு இருக்கு. பொங்கல் அன்னைக்கு சாயங்காலம் யாரும் அந்த பழைய தென்னந்தோப்பு பக்கம் போகக்கூடாது.
ஏன் தாத்தா, அங்க என்ன இருக்கு?
அது தெரியாம இருக்கிறதே நல்லதுப்பா.
பொங்கல் காலை. பொங்கலோ பொங்கல், சக்கர பொங்கலோ பொங்கல். எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. அப்போதான் கௌதம் கவனிச்சான், ஒரு சின்ன மண்பானை தனியாக இருந்தது. அது பொங்கி வழியவே இல்ல. ஆனா அதிலிருந்து மல்லிகைப்பூ வாசனை வந்தது.
இந்த பானை யாருடையது?
யாரும் பேசல. அருண் சிரிச்சு அவன் பானைய தொட்ட உடனே காத்து பலமா அடிச்சது.
ஒருவேளை பேய் வச்ச பொங்கல்?
டேய், இது ஜோக் இல்லடா, ஏதோ சரியில்லை.
மாலை நேரம். எல்லாரும் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ அருண் சொன்னான்.
டேய், தாத்தா சொன்னாலும் ஒரு தரம் போய் பார்க்கலாம். ஒரு வீடியோ எடுத்தா சூப்பரா இருக்கும்.
வேணாண்டா, என் மனசுக்கு சரியில்லைன்னு தோணுது.
ஆனாலும் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு தென்னந்தோப்புக்கு போனாங்க.
டே, பயமா இருக்குடா, திரும்ப போயிடலாமா?
டேய், பயப்படாம வாடா. ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு திரும்ப வந்துடலாம்.
அங்க பழைய கிணத்துக்கு பக்கத்துல ஒரு இளம் பெண், சுமார் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு வயது, மஞ்சள் கலர் சேலைய முடி சிதறி அமைதியா உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தா.
டேய், அந்த பொண்ணு யாருடா?
அக்கா, யார் நீங்க? ஏன் அலறீங்க?
அவள் மெதுவாக தலை நிமிர்ந்தாள். முகம் வெள்ளையாக, கண்களில் பெரிய சோகம்.
எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட சேர்ந்து பொங்கல் வைக்கிறது தான் என் சந்தோஷம். ஆனா நான் வச்ச பொங்கல் மட்டும் இன்னும் பொங்கவே இல்ல.
உங்க வீடு எங்க? உங்க அம்மா?
பூரணி மெதுவாக கையில் இருந்த மஞ்சள் கயிறை நீட்டி,
இத இத என் அம்மா கிட்ட கொடுத்துடுவீங்களா? அவங்க என்ன இன்னும் காத்திருக்கிற மாதிரி இருக்கு.
கௌதம் கைய நீட்டினா. ஆனா அவ கையத் தொடவே முடியல. காற்ற தொடுற மாதிரி தான் இருந்தது. கௌதம் பயந்து,
என் கை அவங்கள தொடவே இல்லையே.
பூரணி மெதுவாக மங்கத் தொடங்கினாள். அவள் குரல் காற்றுல கரைஞ்சது.
என் பொங்கல் இன்னும் பொங்கலையே.
அந்த நேரம் தென்னந்தோப்பு முழுவதும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று பல குரல்கள் ஒலித்தது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
டேய், இது மனித பொண்ணு இல்லடா, ஓடுங்க.
வீட்டுக்கு ஓடி வந்து கௌதம் தாத்தாவிடம் அந்த மஞ்சள் கயிறை காட்டினான்.
அது பூரணியோட கயிறு.
யார் தாத்தா அந்த பூரணி?
அவ ஒரு நல்ல பொண்ணுப்பா. இருபத்தி ரெண்டு வயசு. அம்மாவோடு கனியா வாழ்ந்தவ. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் அன்னைக்கு தனியா அந்த தென்னந்தோப்புல பொங்கல் வைக்க போனா. அப்போ தவறி அந்த பழைய கிணத்துல விழுந்துட்டா. அவ வச்ச பானை அடுப்புலயே இருந்தது. ஆனா அது பொங்கி வழியறதுக்குள்ள அவ உயிர் போயிடுச்சு. அதனால்தான் அவ ஆத்மா இன்னும் காத்துட்டு இருக்கு.
டேய், அவ பேய் இல்லடா, அவ ஒரு பொண்ணு. அவளோட ஆசை நிறைவேறல.
ஆமா, நாம அவளுக்காக ஒரு பொங்கல் வைக்கலாம். அவது அவள் ஆத்மா சாந்தி அடையதா பாப்போம்.
அன்று இரவு கிணற்றுக்கருகில் புது பானை வைத்தார்கள்.
பூரணி, உனக்காகத்தான் இந்த பொங்கல்.
பால் மெதுவா எழுந்தது. பால் பொங்குதுடா! அந்த இடம் மெல்லிய ஒலியால் நிறைந்தது. பூரணி அங்கே நின்றாள். இப்ப அவள் முகத்துல சோகம் இல்ல, ஒரு அமைதியான புன்னகை.
ரொம்ப நன்றி. என் ஆசை நிறைவேறிடுச்சு. பொங்கலோ பொங்கல்.
இப்போ நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
அவள் மெதுவாக தலையாட்டினாள். அடுத்த நிமிடம் அவள் காற்றில் கரைந்து மறைந்தாள். அந்த நாளுக்கு பிறகு தென்னந்தோப்புல அழுகை இல்ல. ஆனா ஒவ்வொரு பொங்கல் அன்னைக்கும் பழைய கிணற்றருகில் மல்லிகை பூ மணம் வீசிக்கொண்டே இருக்குமாம். மக்கள் சொல்லுவாங்க, பூரணி இன்னும் பொங்கல மறக்கல. ஆனா இப்போ அவ சோகமா இல்ல, சந்தோஷமாதான் வரா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம குடும்பத்தில் ஜாயின் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். See you.